ஆன்மீகவாதின்னு சொல்லிட்டு கடவுள் தான் பாவத்தையே தேடி நினைக்கிறாங்க அது எப்படின்னு தெரியல நிறைய பேர் சும்மாவே தன்னை தானே ஒரு ஒரு பேரை போட்டுக்கிறாங்க நான் சித்தர் நான் அது இதுன்னு சித்தராக இருந்தால் ஒரு ஆயிரம் பாடல்கள் புனையணும் ஆயிரம் பாடல்கள் எழுதணும் சும்மா பேர் போட்டுக்கிறதால ஒன்றும் கிடையாது இப்போ எனக்கு கூட ஆயிரம் பேருங்க சொன்னாங்க எந்த பேரும் இருக்கக்கூடாது எங்கள் அப்பா அம்மா வச்ச பேர் மட்டும்தான் எனக்கு இருக்கணும் அப்படின்னுக்குறேன் ஏன் சொல்கிறேன்னா ஒரு பொ பெரிய மகான்கள் பேரை நமக்கு வச்சுக்கிறதுக்கு அந்த தகுதி நமக்கு இருக்கணும் அந்த தகுதி இல்லாத பேர் வச்சுக்கிறதால ஒன்றையும் சாதிக்க போகிறது இல்லை செத்தாக எந்த இல்லை போனோன்ற பேர் தான் வரப்போகுது அதனால் வாழும்போது இந்த உலகத்துக்கு நம்ம என்ன சொன்னோம் என்ன செய்தோம் அதை யோசிங்க அதை விட்டு போட்டு இந்த ஊர் பட்ட பேரெல்லாம் வச்சுக்கிறதால ஒரு பயனும் இல்லை அதே நேரத்தில் சாதாரண அஞ்ஞானிகள் தவறுகள் செய்யலாம் அஞ்ஞானிகள் பாவங்கள் பண்ணுவாங்க தெரியாமல் ஆனால் ஆன்மீகவாதின் இந்த பாவங்களுக்கு உட்பட்டு கடவுள் பாதையிலேயே பணத்துக்காக பாவம் பண்ணுறது அது கடவுளுக்கு பேரையும் கெடுக்கிற மாதிரிக்கும் தாம் பாவத்தையும் சுமக்கிறது உலகத்தையும் ஏமாத்துகிற மாதிரி ஆகிடும் அந்த மாதிரியான செயலுக்கு தயவு செய்து ஆன்மீகவாதிங்க யாரும் நீங்கள் நம்மள என்னுடைய சீடர்களோ என்னுடைய பக்தர்களோ தயவு செய்து உங்களை கெஞ்சி கேட்டுக்கிற அந்த மாதிரியான ஈடுபாட்டில் யாரும் ஈடுபடாதீங்க பழா போன இந்த மனம் கெட்டு போயிடும் இந்த மனம் சீர்படணும்னா முருகன்ற கடவுளை பிடிக்கணும் முருகன்ற கடவுள் யாருன்னா அவங்க தான் இதை அர்ணகிரி ரொம்ப அழகாக சொல்வார் கெடுவாய் மனநே கதி கேள் இடுவாய் வடிவேல் இறைதால் நினைவாய் சுடுவாய் நெடுவேதனை தூள்படவே விடுவாய் விடுவாய் வினையாவையும் அதை பிடிச்சிட்டிங்கன்னா மனிதன் தெரிஞ்சும் பாவம் பண்ணுறது உண்டு தெரியாமல் பாவம் நடந்ததும் உண்டு ஆனால் அத்தனை பாவமும் அழிக்கக்கூடிய ஆற்றல் எதுக்கு உண்டு அப்படின்னா உங்கள் மூச்சுக்கு தான் உண்டு மீதி கோயில் கோயிலாக போய் கடவுளை கும்புறதால உங்கள் பாவத்தை அழிக்க முடியாது அப்போது உங்கள் மூச்சை பிடிக்கிறதுக்கு தான் நம்ம உபதேசங்களே கொடுக்குறோம் அதை சீரான முறையில் பயன்படுத்திக்கினீங்கன்னா எல்லோரு பாவத்தையும் இந்த உலகத்தில் செய்த பாவத்தை உலகத்தோடு அழிச்சிடலாம் கடவுள் வழியில் போகும்போது புண்ணியம் மட்டும்தான் தான் நம்ம தவிர பாவத்தை தேடக்கூடாது இன்றைக்கி ஆன்மீகவாதிகளே ஆன்மீகவாதின்னு சொல்லிட்டு கடவுள் வழியில தான் பாவத்தையே தேடினுக்குறாங்க அது எப்படின்னு தெரியல நிறைய பேர் சும்மாவே தன்னை தானே ஒரு ஒரு பேரை போட்டுக்கிறாங்க நான் சித்தர் நான் அது இதுன்னு சித்தராக இருந்தால் ஒரு ஆயிரம் பாடல்கள் புனையணும் ஆயிரம் பாடல்கள் எழுதணும் சும்மா பேர் போட்டுக்கிறதால ஒன்றும் கிடையாது இப்போ எனக்கு கூட ஆயிரம் பேர் எங்கள் சொன்னாங்க எந்த பேர் இருக்கக்கூடாது எங்கள் அப்பா அம்மா வச்ச பேர் மட்டும்தான் எனக்கு இருக்கணும் அப்படின்னு ஏன் சொல்கிறேன்னா ஒரு பொ பெரிய மகான்கள் பேரை நமக்கு வச்சுக்கிறதுக்கு அந்த தகுதி நமக்கு இருக்கணும் அந்த தகுதி இல்லாத பேர் வச்சுக்கிறதால ஒன்றையும் சாதிக்க போகிறது இல்லை செத்தா எந்த பேரில் போனோன்ற பேர் தான் வரப்போகுது அதனால் வாழும்போது இந்த உலகத்துக்கு நம்ம என்ன சொன்னோம் என்ன செய்தோம் அதை யோசிங்க அதை விட்டு போட்டு இந்த ஊர் பட்ட பேரெல்லாம் வச்சுக்கிட்டால ஒரு பயனும் இல்லை அதே நேரத்தில் சாதாரண அஞ்ஞானிகள் தவறுகள் செய்யலாம் அஞ்ஞானிகள் பாவங்கள் பண்ணுவாங்க தெரியாமல் ஆனால் ஆன்மீகவாதின் இந்த பாவங்களுக்கு உட்பட்டு கடவுள் பாதையிலேயே பணத்துக்காக பாவம் பண்ணுறது அது கடவுளுக்கு பேரையும் கெடுக்கிற மாதிரி தாம் பாவத்தையும் சுமக்கிறது உலகத்தையும் ஏமாத்துகிற மாதிரி ஆகிடும் அந்த மாதிரியான செயலுக்கு தயவுசெய்து ஆன்மீகவாதிங்க யாரும் நீங்கள் நம்மள என்னுடைய சீடர்களோ என்னுடைய பக்தர்களோ தயவுசெய்து உங்களை கெஞ்சிக்கு கேட்டுக்கிற அந்த மாதிரியான ஈடுபாட்டில் யாரும் ஈடுபடாதீங்க இதுதான் நான் உங்களுக்கெல்லாம் சொல்கிறது உலகத்தில் செய்கிறவனை நம்ம போய் திருத்திட முடியாது ஏன்னா அவன் அதுக்குன்னு வந்துட்டான் அவன் பிழைப்புக்கு நான் போய் நம்ம திருத்த முடியாது நம்மளை நம்ம திருத்திக்கலாம் அந்த வழியை நீங்கள் தேடுங்க நல்ல வழியில் பயணம் பண்ணுங்க உங்கள் வாழ்க்கை நல்லாயிருக்கும் இளைஞர்களும் நல்லா படிக்கணும் இன்றைய சமுதாயத்தில் படிப்பு இல்லைன்னு சொன்னால் பத்து பைசாவுக்கு மரியாதை இருக்காது வீட்லேயும் மரியாதை இருக்காது ஊர்லேயும் மரியாதை இருக்காது அதனால் இளைஞர்கள் வந்து நல்லா படிக்கணும் அவங்க வாழ்க்கையை அவங்க வாழற மாதிரி யாருடைய தயவுலேயும் நான் வாழ மாட்டேன் என்னுடைய உழைப்பில் நான் வாழ்வேன்னு இளைஞர்கள் நல்லா படிங்க அந்த வாய்ப்புகளை பயன்படுத்துங்கோ காலங்கள் போச்சுன்னா பின்னாடி கஷ்டப்பட்டு பயன் இல்லை அதனால் அந்த படிப்பை வந்து பண்ணாதீங்க ஒரு காலத்தில் உடலில் பலம் இருந்தால் வேலை கிடச்சிது அப்புறமா ஒரு காலத்தில் அறிவு இருந்தால் வேலை கிடைச்சது இன்றைக்கி சர்டிஃபிகேட் இருந்தால் தான் வேலை கிடைக்கும் அப்போ படிக்கணும் நீங்கள் படித்தீங்களா தான் உங்கள் வாழ்க்கையை நிலையை ஆக்கிக்க முடியும் இந்த படிப்புக்கு ஒரே துணையாக தாய் தவக்கணும் ஆயிரம் சிரமங்கள் பட்டாலும் நம்ம பிள்ளைங்க நல்லா படிச்சுருக்கணும்னு தாய் தவக்கணும் நல்லா படிக்க வைங்க முடிஞ்ச அளவுக்கு படிக்க வைங்கோ அதுங்களுக்கு ஆசையை காட்டி வளர்க்காதீங்க அன்பை காட்டி வளங்க அந்த அன்பு தான் நாளைக்கு நீங்கள் போது உங்களை காப்பாற்றும் ஆசையை காட்டி வளர்த்திங்கன்னா அது வளர்ந்த உடனே உங்களை கைவிட்டுடும் இதெல்லாம் யோசித்து வாழ்க்கைன்றது ஒரு பெரும் பயணம் அந்த பயணத்தில் நம்ம ரொம்ப ஜாக்கிரத்தையாக பண்ணுவோம் கொஞ்சம் அசைஞ்சா கூட நம்ம பள்ளத்தில் விழுந்துருவோம் அதனால ரொம்ப ஜாகிரத்தையாக பயணம் பண்ணுங்க அது உங்களுக்கெல்லாம் நல்லதுலேருந்து வரேன் சொல்லுங்கள் என் பேர் மணியன் சரி இது இப்போது நான் குரு குரு உபதேசம் வாங்க இப்போ தான் வந்துக்கிட்டே ஆமாம் இப்போதான் முதல்ல வந்துக்கிறேன் சரி அது வரும்போது இந்த கயிறெல்லாம் அறுத்துடுறாங்க அருணா கயிறு கையில் இருக்கிற கயிறு எல்லாத்தையும் அறுத்துடணுன்னு அறுத்துட்டாங்க அது எதுக்கு அதெல்லாம் இது பண்ணுறாங்க யார் அர்த்தது இல்லை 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 இதெல்லாம் இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறேன் மடையும் அது அர்த்தது இல்லை க அருணா கயிறு இருக்கக்கூடாது யார் சோ அர்த்ததுன்னு இல்லை இங்கே என்ன யார் அர்த்தது அது சொல்லு இல்லை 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 கயிறு தான் அர்த்தாங்க அது அரை யார் அறுத்துதுப்பா அங்கே வந்துக்கிறவங்க வந்தத்தில் அருணா கைர் அழைச்சி யார் இங்கே அர்த்தாங்க அதை சொல்லு

இல்ல அது எதுக்கு அது எடுத்துடணும் என்ன சொல்றேன் புத்தி இல்லாத அர்த்தத்துக்குறாங்க நீ ஒரு நல்ல வாங்கி கவர வாங்கி உபதேசம் வாங்க வந்தியா நீ கேள்வி கேட்க வந்தியா உபதேசம் எங்க உபதேசம் வாங்குது நீ அண்ணா அவரை பத்தி யோசித்து என்ன பத்தி யோசிக்கல நீ

டாக்டர் கிட்ட போய் போய் கேட்கணும்பா இங்க பண்ற இடம் இடம் இது இது கடவுளை பத்தி பேசுற அது அங்க கேளு மூளை கம்மியா போச்சுன்னு உன் விந்துல பவர் இல்ல அவருக்கு மூளை கம்மியா போச்சு இல்ல ஒண்ணு பெரிய அதிசயம் கிடையாது விந்துல இருக்கு ஏத்த மாதிரி புள்ள உன் விந்து சரியில்லைன்னா போடும் மூளை வளர்ச்சி கம்மியாயிடும் அப்ப நீ சரியில்லைன்னு அர்த்தம் போ இல்ல ஐயா இப்ப நான் எப்படி வழிபடணும்னு கேட்கறேன் மாரியெல்லாம் வழிபாடெல்லாம் முடியாது மூளையோ இல்ல நீ என்ன செய்ய போறேன்னா அவனுக்கு தெரியாது அப்புறம் என்ன எங்க இருந்து வழிபடுறது அதுக்கல்ல ஐயா இப்ப இருக்கிற கொஞ்ச காலத்துல அவங்க நல்லா இருக்கிறதுக்கு நான் என்ன வழிபடணும் நான் பண்ண முடியாது செய் பண்ணதானம் பண்றது அதுல எல்லாம் பண்ணா உனக்கு மனசுக்கு எது சரியின்னு பார்த்தோ எப்பவுமே இங்க நான் சொல்றதெல்லாம் செய்யப்படுறாங்க அவங்க அவங்க மனசுக்கு பிடிச்சதான் செய்யப்படுறேன் அதுக்குதான் சொன்ன நான் பேர் சிவன் மனமேக குருவன்னு உன் மனசுக்கு இது நல்லது நான் என்ன பாவம் பண்ணோம் என் பிள்ளை இப்படி இருக்கிறான் கடவுளே இது இனிமேலாவது இது மாதிரி இல்லாத இருக்கட்டும்னு போய் அனத